குருபீட நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அவர்கள்.
ஓம் குருவே போற்றி. ஐயா, தமிழினத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்களை வணங்கி தமிழின மண்ணையும் மக்களையும் விடுதலை பெறச் செய்ய எல்லோரையும் ஒருங்கிணைக்கும் Naam Tamilar ஒருங்கிணைப்பாளர் ஐயா சீமான் அவர்களுக்கு நன்றி கூறி நெஞ்சார்ந்த வாழ்த்துகளோடு நான் தற்போது பேசங்க வாய்ப்பளித்த அவர்களுக்கு நன்றி கூறி வந்துள்ளேன். நாம் ஏன் திராவிட கட்சிகளை எதிர்க்கிறோம், நாம் தமிழருக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கின்றோம்? இத்தனை ஆண்டு காலத்தில் இழந்தது மண்ணையும் மலையையும் அல்ல, கோயில்களில் இருக்கக்கூடிய பழங்கால பாரம்பரிய சின்னங்களான நமது முன்னோர்கள் காலத்தில் அவர்களுடைய பெயரில் ஆபரணங்களாகவும் சொத்துகளாகவும் சிலைகளாகவும் குவித்து வைக்கப்பட்டிருந்த அத்தனையும் இந்த திராவிட ஆட்சியில் தற்போது உருக்கி உருக்கி நம்மளுடைய முன்னோர்களுடைய பாரம்பரிய சின்னங்கள் அழிக்கப்படுகின்றது இந்த திராவிட ஆட்சியில். தமிழின வழிபாட்டாளர்களை உள்ளே குடமுழுக்கு விழா நடத்த வேண்டும் என்று அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு கடந்த திராவிட ஆட்சிகளில் மாறி மாறி நிகழக்கூடிய ஆட்சிகளில் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கோரிக்கை வைத்தோம். ஆனால் இரண்டு திராவிட கட்சிகளுமே திருடத்தான் இருக்கின்றது தவிர தமிழின குருபீடங்களை உள்ளே விட்டு வேள்வியாளர்களை வேள்வி நடத்த அனுமதிப்பதே இல்லை. எங்கே இருக்கிறது சமத்துவம்? அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் ஆணும் பெண்ணும் சமத்துவ ஆட்சி நடத்தியவர்களே. கோயிலில் ஆணும் பெண்ணும் குழந்தைகளோடு கோபுரத்தின் மேலிருந்து கீழ் வரை உருவங்கள் பொறிக்கப்பட்டு நம் முன்னோர்கள் கோயில்களில் கற்கோயில்களாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட அத்தனை கோயில்களிலும் கோபுரத்தின் மேலிருந்து கீழே உள்ள கருவறை வரை ஆண் பெண் அத்தனை பேருக்கும் திருவுருவச் சிலைகள் வைத்துள்ளார்கள். அத்தனை சிலைகளையும் களவாடி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை வருமானங்களையும் களவாடி கொண்டிருக்கின்றார்கள். அன்று பாடசாலையும் மருத்துவ சாலையும் முதியோர்களுக்கான ஓய்வூதிய அவர்களுக்கான பராமரிப்பு இடமும் கற்கோயில் வளாகத்திலேதான் பாதுகாப்பு இடமாக இருந்தது. வரக்கூடிய வருமானங்களை அத்தனையும் அந்த மக்களுக்கும் அந்த கோயில் எல்லைக்குட்பட்ட வளாக வளர்ச்சி திட்டங்களுக்குமே பயன்படுத்தினார்கள். இன்று ஆளும் ஆட்சி எதிலையும் திருட முடியவில்லை. கடைசியாக இருப்பது ஏன்னா குன்றுகளையும் திருடிவிட்டார்கள், மணலையும் திருடிவிட்டார்கள், அத்தனையும் திருடிவிட்டார்கள். பிற மண்ணின மொழியையும் பிற மண்ணின பார்ப்பான்களையும் உள்ள வைத்துக் கொண்டால்தான் நாம் திருடுவதற்கு சரியாக இருக்கும்.
பங்கு போடுவதற்கு சரியாக இருக்கும் என்பதால் தமிழர்களை யாரையும் உள்ளே கருவறையில் விடுவதில்லை. உள்ளே என்ன வைத்துள்ளோம் என்பது தமிழர்களுக்கு தெரியும், விடமாட்டார்கள் திருடுவதற்கு. அதனால் பார்ப்பனர்களையும் பிற மண்ணின பிற மொழியாளர்களையும் கருவறையில் வைத்துக் கொண்டு நான் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் சமத்துவமே, நான் ஆயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு விழா நடத்துகின்றேன் என்று கூறி உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு அர்ச்சகர்கள், பிராமண அர்ச்சகர்கள், பிராமண பார்ப்பனர்கள், ராஜா பட்டர் என்பவரையும் பிச்சை குருக்கள் என்பவரையும் வைத்துக் கொண்டே திருடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கோயில் குடமுழுக்கு விழாவுக்கு இரண்டரை கோடி மூன்று கோடி என்று போட்டு கணக்கு போட்டு அங்க இருக்கக்கூடிய செயல் அலுவலர்கள் முதல் கொண்டு அத்தனை பேருக்கும் பங்கு போய் கொண்டிருக்கின்றது. உள்ளே இருந்து வேதனை இதெல்லாம் தெரிந்து கொண்டு செயல் அலுவலர்களோ இணையாணையர்களோ பங்கு பெற ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு அடி உதை, அவர்கள் அந்த வேலையை விட்டே போகும் ஒரு நிலை. முன்னால் அந்தந்த ஒவ்வொரு இடத்திலையும் முன்னால் ஆண்ட தற்போது ஆளுகின்ற திராவிட கட்சிகளால் அவர்களுக்கு பணி செய்ய முடியாமல் மிகவும் சோர்வு. அவங்களோட திருடத்துக்கு கையெழுத்து போட்டு ஒப்பு கொடுக்கணும், நீ கொஞ்சம் வாங்கிக்கணும், இல்லைன்னா நீ உள்ள இருக்காத. அந்த ஆளும் கட்சி உதைச்சி எத்தனை செயல் அலுவலர்கள் இன்னைக்கு படுத்த படுக்கையா இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க வந்து உயிரோடு இருக்கிறத விட செத்து போயிடலான்னு தோணுது, அல்லது கொன்னுட்டு செத்து போயிடலான்னு தோணுது. ஆனால் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டு Naam Tamilar ஆட்சிக்கு வரும் என்ற ஒத்த நம்பிக்கையில் உயிரோடு இருக்கின்ற இல்லை என்ற கொலை பண்ணிவிட்டு போய்விடுவோம் திருடர்களை. தெரியுமா? பெரியார் மண் பெரியார் மண் என்கின்றீர்களே, இங்க இருக்கக்கூடிய குலதெய்வம் ஒண்ணு கூட இல்ல. பெரியார் மண்ணுல யாருமே குலதெய்வம் இல்லையா? பெரியார் வழியில இருக்கிறவங்க ஏங்க நீங்க கோயிலை காப்பாத்தாத வெளியில வந்துட்டு கோயிலை விட்டுட்டு எல்லாருமே நீங்க வந்துட்டு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு நெத்தியில திருநீ இல்லாம தாலியை கட்டி போட்டு உங்க பெண்கள் எல்லாம் குலதெய்வத்துக்கு மாறா செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க. சொல்லுங்க, பெரியார் என்ன சொன்னாரு? பார்ப்பனரை வெளியேற்றிட்டு சூத்திரர்கள் நீங்க எல்லாரும் உள்ளே போங்க, அவன் சூத்திரன் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் பார்ப்பனர் என்றுதான் பெரியார் சொன்னாரு. ஆனா பெரியார் வழியில வரவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு இதே பெரியார் மண்ணில் பெரியார் கட்சிக்காரர் இருப்பாங்க, கேட்டுக்கோங்க. சமஸ்கிருத பாட பாட நூலை வச்சு உங்க திராவிட அரசு அர்ச்சகர் பயிற்சி கொடுக்குது, அது கையெழுத்து போட்டது ராஜா பட்டர். ஏங்க பெரியார் மண்ணில் இருக்கிறவங்க வாய் திறந்து பேசுங்க, யூடியூப் அத்தனை பேசிட்டு இருக்கிறீங்களே, சீமானை மட்டும் எதுக்குறீங்க, Naam Tamilar பிள்ளைகளை எதுக்குறீங்க, அவ்வளவு எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்கல்ல நீங்க எல்லாம். இப்ப வந்து ஏன் பாட நூலை வாங்கி பாருங்க, யாருக்குமே தமிழ் தெரியாதா? யூடியூப் பேசுறவங்க அத்தனை பேத்துக்கும் சீமான் என்ன பண்றாரு, சீமான் பிள்ளைங்க என்ன பண்றாங்க, சீமான் எதை பேசிட்டாரு, அதை மட்டும் தானே பேசுறீங்க வெளியே. உங்க ஆளும் கட்சி திராவிட கட்சி ஆஹ் அர்ச்சகர் பயிற்சி கொடுக்குது. அந்த அர்ச்சகர் பயிற்சி பாடநூல் கொடுத்தவங்க யாரு? அதுக்குள்ள வாங்கி பாருங்க, சமஸ்கிருத அர்ச்சகர் பயிற்சி யார்? தமிழின குருபிடமா கையெழுத்து போட்ட பாடசாலையில அரசு பாடசாலையில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ராஜா பட்டர் என்ற ஒரு பிராமணன், திருப்பரங்குன்றத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற பிராமணன் கையெழுத்து போட்டு ஒன்றரை கோடி ரூபாய் டெண்டர் கொடுத்து நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பேசினா பேசுறவங்க ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. எங்க பிராமணர் தான் நாங்க எதுக்குறோம், நாங்க எதுக்குங்க ஆர் எஸ் எஸ் கைக்கூலி?
இங்க யாருங்க ஆர் எஸ் எஸ் கைக்கூலி இருக்கிறாங்க? எதை பேசினாலும் மதமாக்கிறது, எதை பேசினாலும் ஜாதியாக்கிறது, எதை பேசினாலும் இவங்களை என்ன பண்ண முடியும் அதை மட்டும்தான் வெளிப்படுத்துறீங்க. ஊடகம் உங்ககிட்ட இருக்குது, பரப்புரை உங்களுடைய அனைத்து ஊடகவியாளர்களும் திராவிட கைகூலிகளா இருந்து நீங்க தாங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, நாங்க இல்ல. பெரியார் என்ன சொன்னாரு? பார்ப்பனரா உங்களை எல்லாத்தையும் சூத்திரர்கள் சூத்திரர்கள் பேசுறாங்க, அதை நீங்க எதிர்த்துட்டு உள்ள போங்கன்னு சொன்னாரு. அவர் இன்னைக்கு எதிர்த்து இன்னைக்கு ஒவ்வொரு கோயிலையும் குடமுழுக்கு நடக்கும் போது நாம் தமிழர் லெட்டர் மட்டும்தான் தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இணையாணையர் அலுவலகத்துக்கும் போகுது. யார் கொண்டு போய் கொடுக்கறீங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்துங்கன்னு சொல்லிட்டு எந்த கட்சிங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இது வரைக்கும் ஆண்டுட்டீங்க, போதும். இன்னும் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நகையும் விட்டு வச்சிருங்க. கோயில் நகை உங்க பாட்டம் பாட்டி முன்னோர்கள் சம்பாரிச்சது இல்லைங்க, தமிழன மண்ணுல பிறந்த எங்களுடைய தமிழின மரபணு முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சது உள்ள இருக்குது, ஆயிரம் ஆண்டுகளா சேமிக்கப்பட்டு இருக்குது. அதையும் நாங்க எடுத்து உருக்கி பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்னு சொல்லி பாதுகாத்ததெல்லாம் போதுங்க. அப்புறம் தங்கத்துல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவுதான் இருந்துச்சு, செம்பு கலந்துச்சு, இதெல்லாம் பித்தளை தான் அப்படின்னு கிலோவில எடக்கணக்கு காட்டிட்டு போய் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய பெரிய குன்றுகள் மேல வந்து ஒரு முருகனையோ குன்று தோராடல் முருகனையோ அல்லது பெருமாளையோ மாயோனையோ வச்ச வச்ச அந்த மலை காப்பாத்தப்படும். எங்க தஞ்சை கருவூர் அன்னைக்கே நினைச்சிட்டாரு எதிர்காலத்தை பார்த்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, இந்த குன்றெல்லாம் விட்டு வச்சாக்க எதிர்காலத்துல திராவிட கட்சின்னு ரெண்டு வரும், எல்லாத்தையும் அழிச்சிரும், அதனால அங்கங்க ஒரு கோயிலை கட்டி வைங்கடாப்பான்னு சொன்னாரு. அது கூட கோயிலை கட்டுன வச்ச மலையை தவிர மத்த எல்லாத்தையும் சுரண்டிட்டீங்க. சரி, கோயில் கட்டின வச்ச மலையில என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அதுல உள்ள போய் மரகதலிங்க இருக்குதா அல்லது ஆபரணங்கள் இருக்கா என்ன இருக்கு அதையும் முடிக்கிறீங்க. விட்டுருங்க. தஞ்சை கருவூர் சும்மா விட மாட்டார். தஞ்சை கோயிலுக்குள்ள நேரடியா போயிட்டு வரக்கூடிய ஒரே ஒரு கட்சி தலைவன் Naam Tamilar சீமான் மட்டும்தான், மற்ற யாரும் இல்ல. உங்களால முடிஞ்சா தஞ்சை கருவூரார் கோயிலுக்குள்ள நேரடியா போயிட்டு வந்து வெளியில நில்லுங்க, அப்ப ஏத்துக்கிறோம் நீங்க இந்த மண்ணுக்கு வானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வாய்ப்பளித்த Naam Tamilar கட்சி உறவுகளுக்கு அத்தனை பேத்துக்கும் நான் நன்றி கூறி எமது சீதாலட்சுமிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து பெரும்பான்மையான வாக்குகளை அவர்களுக்கு வழங்கி இந்த மண்ணோட மாண்பை காப்பாத்தணும். இந்த மண்ணோட உப்பை கொஞ்சமா நம்ம தின்றுக்கிறோங்கிறது உண்மையானா சீதாலட்சுமிக்கு வாக்களிங்க. இதுவரையிலும் வாக்களித்து வாக்களித்து நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய கோயிலு, நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய தன்மானத்தை விட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது தன்மானத்தோட வாழுங்க. இன்னொன்னு சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த கட்சியை விட்டு எல்லாம் வந்து பிஜேபி கைகூலியா இருக்காங்கன்ட்டு வெளியே போறீங்க. எந்த கட்சியில இருந்து வேணாலும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்துட்டு வெளியே போறத ஒண்ணு, தற்கொலை பண்ணிட்டு சாகிறத ஒண்ணுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒளி வாங்கிக்கு வாக்களிப்போம். Naam Tamilar நமது வெற்றியாய் கருதுவோம். நம் உரிமையை மீட்போம். நம் மண் காப்போம். நம் மானம் காப்போம். வீர தமிழர்களா வாழுவோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் களத்தில் வெற்றி.